அன்பு உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிமையான ஒரு இரவு வணக்கம். நான் உங்கள் kovai meera. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் புல புலலக்கோட்டை. ஊர் பேர் தான் வர மாட்டேங்குது. புலலக்கோட்டை தானம்மா?
ஆ புலவப்பட்டா.
ஆ, அங்கே வந்திருக்கோம். நம்ம வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவுகள் நம்ம செந்தில் அப்புறம் மீனா அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் இப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அழைச்சிருந்தாங்க. வந்தோம். வந்த இடத்துல என்னோட உறவுகள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட் டைமாக நம்ம அங்கே வந்திருக்கனால மக்கள் நிறைய பேர் பார்க்க முடியல. அவங்க எல்லாத்தாலும் வந்து இன்றைக்கி எல்லா மக்களும் வந்து பார்த்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தோம். வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அழகான ரெண்டு புடவைங்க எடுத்து நம்ம வர்றோம் அப்படிங்கிறதுக்கோசரம் எடுத்து டக்குன்னு சீக்கிரமாக எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்க கையால் நமக்கு கொடுத்துருக்காங்க புடவை, ரெண்டு புடவை எடுத்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. வந்த இடத்துல நம்மளோட வீடியோ அவங்க சொல்கிறாங்க சேவ் ஏமா அதானம்மா ஸ்வீட் கடை வச்சுருக்காங்க.
ம் சரி.
அப்படி இருக்கும்போது அந்த டைம் ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து பார்த்திங்கன்னா கதவை எது காட்டிகிட்டு இருக்கிறேன். ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ எல்லாமே பார்ப்பாங்களாமா. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, உங்கள் வீடியோ எல்லாமே நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளாக நம்ம வீடியோவே போடலை, கொஞ்சம் வேலைகளாக இருந்தனால. சரி நாளைக்கு நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம். சரி வந்த இடத்துல ஒரு வீடியோ பதிவிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு வீடியோ போடணும் போட்டோம். நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் அழகர் கோயில் அழகர் கோயில் போயிட்டு மேலே ராக்காய் தீர்த்தம்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி நம்ம தொட்டியம் வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கோயம்புத்தூர் வருவோம். எப்பயுமே எம்மா கோயம்புத்தூர் எப்பம்மா வருவீங்க, நீங்கள் வீடியோ போடுறீங்க, அதில் நாகரிகமாலா, சாந்தி, ஜெயம்மா, சுமதி அக்கா அவங்களாம் யாருமே இல்லைன்னு சொன்னீங்க. அவங்களாம் கோயம்புத்தூர்ல இருக்காங்கம்மா. நான் ஒரு சின்னதாக ஒரு வேலையாக இருக்கனால நம்ம வீட்டில் இருக்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமே நானும் கோயம்புத்தூர் வந்துடுவேன். என்னோட நான் பிறந்து வளர்ந்தது தொட்டியமாக இருந்தாலும் எனக்கு பேரும் புகழும் கொடுத்து என்னோட உறவுகளை கொடுத்தது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் தான். அதனால வந்து நம்ம அங்கே இல்லாமல் நான் அங்கே இருக்க மாட்டேன். நான் சீக்கிரமாக அங்கே வந்துடுவேன். வந்த இடத்துல என்னோட உறவுகள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது, அம்மா நீங்கள் போடுற வீடியோ, அதாவது ஒரு சிலர் நிறைய மன கஷ்டத்தில் இருக்கும்போது கூட எங்கள் வீடியோவை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆத்ம ரீதியாக அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம். அதனால தொடர்ந்து வீடியோ எல்லாம் பாருங்க. அம்மா உங்கள் பேர் என்ன?
சுப்புலட்சுமி.
என்ன படிச்சிருக்கீங்க?
படிக்கவேலாம் இல்லை, அஞ்சே அஞ்சு வரைக்கும் படித்தேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஏன் அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் போகலையா?
என்னை படிக்க போட்டாங்க, நான் படிக்கலை. எனக்கு அந்த படிப்பு வரல, ஏறலை மண்டையில்.
ம் நான் எவ்வளோ படிச்சிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் பன்னெண்டு காலேஜ் வரைக்கும் போய் போயிருப்பீங்க.
காலேஜ் எத்தனை வருஷம் போயிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
ஒரு மூணு வருஷம் போயிருப்பீங்க.
அந்த மூணு வருஷம் தான் பள்ளிக்கூடமே போனேன். மொத்தம் மூணாவது தான் படித்தேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒதுங்கவே இல்லை.
ம்
பள்ளிக்கூடம் போகலான்னு தான் பார்த்தேன். எங்கள் மாமா மகன் ஒருத்தர் இருக்கார், சரிங்களா?
ம்
எப்படின்னா அவ்வளோ ஒரு அழகு. முக லட்சணமும் சரி, கலரும் சரி, எதுவுமேம்மா வானத்தில் உள்ள விண்மீனுக்கு கூட ஒரு ஒச்சம் சொல்லிடலாம். அவர் அளவுக்கு ஒச்சம் சொல்லவே முடியாது. வந்திருக்காரு, கூட தான் வந்திருக்கிறாரு. அவர் தான் என் குடியை கெடுத்து பள்ளிக்கூடம் போகாம போகிற பக்கமெல்லாம் கடலை உருண்டை வாங்கி தின்னுப்புட்டு குரங்கு பைய தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த உட்காந்துருக்கிறா பாருங்க. மோவரையில் இடி விழுந்தாப்புல. ஆமாம், அந்த சிரிப்பு வேற.
நானா உடனே
ஆமாம், சிரிப்பு ஒரு கேடு. என் பள்ளிக்கூடத்து படிப்பை கெடுத்து அன்னையிலேருந்து குட்டி சேவராகி இன்ன வரைக்கும், அதாவது ஜாதக ரீதியாக ஏழரை நாள்னு சொல்லுவாங்களாம்மா.
ஆமா.
அது முன்ன ஏழரை, அதாவது ஒரு ஏழரை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இன்னொரு டிவியை கொஞ்சம் இது பண்ணி விடுறதுங்க அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஏழரை கடைசி வரைக்குமே இருக்க மாட்டேங்குது. நீ என்ன பண்ணுறது?
எனக்கு ஜெம்ம எனக்கு வந்து ஜெம்ம சனி.
ஆமாம் ஆமாம், இது ஆடு மாடு.
அதான் இது கூடவே இருக்குது எனக்கு.
ஆமாம், என்ன பண்ணுறதுமா, எங்கே போனாலும் ஒரு இன்சியல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்லம்மா. ஒரு ஆம்பளை.
அது இருக்கத்தான், அது இருந்தா தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்
ஆமாம், எங்க எங்கே போனாலுமேம்மா ஒரு ஆம்பளை துணை வேணும். சரி, நம்ம நாலு பக்கம் போகிற வாரம் அழகு இல்லாட்டி கூட அந்த மாதிரி எப்படி பா ஒரு திறமை இல்லாட்டி கூட ஒரு போர்வைக்கு பசுத்தோல் போத்தி போ பசுத்தோல் போத்தி புலி அந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்தாலும் ஒரு பயம் இருக்கும்.
இருக்கணும். ஆமா.
பரவாயில்ல, ஆளு நல்லா வாட்ட சட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆட்ட சட்டமா நல்லா அழகா இருக்காரு அப்படின்ட்டு.
அழகுன்னு சொல்லாதம்மா, என்ன கண்ணு முட்டு அழகு அழகு, ரொம்ப அழகு, கொல்ல அழகு.
அப்படின்னு நான் சொல்ல முடியாதுல்ல.
ஆமா
எங்க அண்ணன் டக்குன்னு நான் குறைச்சி பேசினா எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ஆமா, நாளைக்கு பொண்ணு எடுக்க மாட்டாங்க.
ஆ, அதுக்கு தான் நான் எங்க அண்ணனை பத்தியே நான் குறை சொன்னோம்னா எப்படி இருக்கும்?
ஆமா, நான் ஆமா, நாளைக்கு மகளெல்லாம் கட்டி கொடுத்து பேரம்பேத்தி வந்துச்சுன்னா அந்த வேங்க போட்டு வைப்பாங்கல்ல கொட்டாங்குச்சில், அதுக்கு கொட்டாங்குச்சி வேணாம், உங்க அண்ணன் மூஞ்சில கொஞ்சம் எண்ணெயை தடவி வலிச்சு ரெண்டு பக்கம் பொட்டை வச்சு விடுங்க.
ம். நீங்க கண்ணு வச்சுக்கிட்டு இருக்கீங்க பக்கத்துலேயே உட்காந்து, அதனால தான் எங்க அண்ணன் இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க.
ம்.
ஆமா, நான் இருந்தாலும் பொண்ணை கொடுத்துருவேன்.
இல்லாட்டி நல்லா சார்.
சரி வேண்டாம், சரி இன்னும் இன்னும் ஒரு பத்து வருஷம்.
இதே கலருக்கு பிள்ளைய மாறி போச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. அதான் தெரியும். அம்மா ரெண்டு வார்த்தை பேசுங்கம்மா அப்படின்னு. ஆத்தி ஐயோ என்னால ஆளா வரமாட்டேம்மா, நான் வேணா வீடியோ வேணா பார்ப்பேன். நாங்க இன்னைக்கு பாத்தீங்களா kovai meera family வந்துட்டாங்கனாவே அவங்க திறமை
எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, என் மனசு சந்தோஷமாயிருச்சு.
கொள்ள சந்தோஷமாயிருச்சு.
சந்தோஷம் இன்னைக்கு தான் தூக்கமே நிம்மதியான தூக்கம் தூங்குவேன்.
ஆத்தி பிள்ளைங்களும் சண்டைக்கு வந்துட போறாங்க, முப்பத்தி நாள் நாங்க கூட இருந்தோம் உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்ட்டு.
இந்த
அப்படி ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தேன்.
ம்
இன்னைக்கு வந்து மன நிம்மதியோட தூங்குவேன். உண்மையிலேயே எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து என்ன சொல்றதுன்னு நினச்சேன்.
ம் ம் அதாவதுமா, உலகத்தையே தாங்குற பூமாதேவி நம்மளை மட்டும் பாரமா நினைக்க மாட்டான் இல்லைங்களா? அதனால கவலை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. கவலை இல்லாம இருந்தா நம்ம கடவுளை மறந்துடுவோம். அதனால வந்து நம்மளை படைச்ச கடவுள் வந்து நம்மளை வந்து சோதிப்பாரே தவிர ஒரு நாளும் நம்மளை வாதிக்க மாட்டார். அதனால நம்ம அதெல்லாம் எதுவுமே நினைக்க வேணாம். இன்னைக்கு நம்ம வந்தோடனே உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் மனசுல.
ஆமாம்,
நான்லாம் அங்க பாருங்க ரெண்டு வருஷமா ஒருத்திய வீடியோக்குள்ள வாடி வாடி வாடின்னு கூப்பிட்டு கிடக்குறேன். யமுனா பேரு வர மாட்டேங்கிறா தெரியுங்களா?
அவளுக்கு கொடுத்து வைக்கல.
ஆ அவ பேசுற அவ பேசுற அந்த ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான் சொல்லுங்க. அவளுக்கு வைக்கல.
அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்ப சாப்பிட வரும்போது என்ன சாமி சமைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவை கேட்டேன். அதுக்கு அவ வந்து உட்காந்துட்டு என்னம்மா அப்படின்னா. அதனால இங்க வா வந்துருங்க பக்கம் அடி வாங்குவேன், கதவை உடச்சுக்கூடாதுமா உட்கார. அவ சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த அழகா இருந்துச்சு. நான் வந்து இருக்கும்போது என்ன சாமி சமைச்சிருக்கேன்னு அவங்க அக்கா கிட்ட கேட்கும்போது அவ வந்து பக்கத்துல என்னம்மா அப்படின்னா. அதை சொல்லு சொல்லு நானும் இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், சொல்லல. அந்த என்னமாங்கிறதையாவது வேகமா சொல்லுங்க.
சொல்லுவாப்பா.
என்னவா?
அன்னைக்கு எப்படி சொன்னேன் சொல்லு.
எனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
அப்படி கேட்கலையே, என்னவா சொல்லு.
என்னவா?
வரல, அது தானா வரணும்.
இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஆளை மட்டும் நம்ம வெளியே விட்டுட்டோம். என்னன்னா இந்த ஓட்டப்பானைக்குள்ள நண்டு பொந்த மாதிரி லொட்டா லொட்டா லொட்டான்னு ஒரு ஆமா, உங்க அண்ணன்.
எங்க அண்ணன்.
உங்க பேர்ல உங்களுக்கு அண்ணனா வர எல்லா பேருமே அப்படித்தான் இருப்பாங்க.
என்னதே அப்படின்னு தெரியல.
என்னதான் பண்றாரு?
நான் கூட பிறந்தவங்களும் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. உண்மையிலேயே என் கூட பிறந்தவங்க பூரா பேசாம இருந்தா அமைதியா இருக்காங்க. பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா கொலையா கொன்றுறாங்க. ஏன்டா வீட்டை விட்டு வெளியே போற நிலைமையில இருக்கு.
ஏன்டா உங்க கூட பிறந்தவங்க
அப்படித்தான் நினைப்பே வந்துருச்சு.
கேவலம் கட்டவன் எங்க பாரு, உங்க கூட பிறந்ததே கேவலங்கிறாங்க. உங்க பிறந்தவங்க உங்க கூட பிறந்தவங்களா உங்களோட பிறந்த பிறப்பு கூட கேவலங்கிறாங்க. எதுக்குன்னா பேச்சு அப்படி பேச்சு. ஆமா, அந்த அள்ளி நகரத்து ராணியை வர சொல்லுங்கம்மா. அப்படியே வாங்கம்மா.
என்னவா
ஆ?
என்னவா?
என்ன மாமா?
ஆ.
ஒண்ணும் இல்லை. எங்க ஒரு வீட்டுக்கு வந்தனே, ஒரு மக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு ஆளாத்தி எடுக்கல, ஒண்ணும் இல்லை. ஒரு புட்டு வச்சு வைக்கலாம், ஒரு கொலா புட்டு வச்சு வைக்கலாம், ஒரு இட்லி சுட்டு வைக்கலாம்.
அதுதான் சாய் கொத்தங்க சரி, எல்லாமே உனக்கு ரெடியா இருக்கு சாப்பாடு.
எங்க ரெடியா இருக்கு?
அந்த பொண்ணு வரைக்கும் உனக்கு ரெடியாகி வச்சுக்கிட்டே இருக்கோம்.
அப்படியா?
ஆமா, என் தங்கச்சி வீடு தானே.
தங்கச்சி வீடு தான். போன தடவை வந்து எங்க அக்கா வீடு அந்த வீட்டுக்கு. இப்போ உன் வீட்டுக்கு எப்பதான் கூட்டிட்டு போற?
என் வீடு வீடு கட்டி கூட்டு பாரு.
சரி கூட்டிட்டு போமா.
ஆ.
வீட்டுக்கு வந்தேன் ஒரு மவளுக்கு கூட்டிட்டு போன பிறந்த மாவு வந்திருக்கு தானே, ஒரு இட்லியை வச்சு கொடுக்கலாம், ஒரு தோசை ஊற்றி கொடுக்கலாம், ஒரு புட்டு, ஒரு வடை, ஒரு போண்டா.
ம். மாவு வாங்க போனேன், மாவு இல்லை. மாவு புட்டு வாங்க போனேன், புட்டு கடையில புட்டு இல்லைன்ட்டாங்க. இப்போ உனக்கு இங்க தோசை சுட்டுக்கிட்டு இருக்கோம்.
அங்க மாவு இருந்துச்சா?
அது இந்த பக்கத்துல கடைக்கார பிள்ளை ராணி மாவட்டம் வாங்கிட்டு வந்தேன்.
இல்ல ஆறு வீட்டுக்கு களவாண்டு வந்துட்டியா?
கலாங்க வந்தது, நீ வந்துட்டா கலாங்க வந்தது.
கண்ணனே இங்க இருக்க கண்ணனே, நான் இங்கதான் நிக்கேன்.
இந்த இந்த பாப்பா மாவு கொடுத்த பாப்பா.
அப்படியே காமிச்சு சார், மாவு கொடுத்தோம். ஆமா.
அதே ராணி மாவட்டம் மாவு வாங்கி அவதையும் கொடுத்தா. உங்க மக வந்திருக்கு தோசையை சுட்டு போட்டுட்டு.
சட்னி யார் அவங்க அம்மா கிட்ட போய் வாங்கிட்டு வரியா? அம்மா கிட்ட வாங்கிட்டு
சட்னி வந்து என் மருமக, உன் மக மூத்த வீடு, அவ வீட்டுல இருக்கு. உனக்கு எள்ளு சட்னி.
தோசை ஒரு இடம், சட்னி ஒரு இடம்.
சட்னி ஒரு இடம், எள்ளு சட்னி ஒரு இடம்.
எள்ளு அந்த பத்தி கருப்பெல்லாம் வெள்ளை இல்ல.
கருப்பெல்லாம் வெள்ளை இல்ல?
வெள்ளை எள்ளு.
எள்ளு உருண்டை ஊட்டி கொடுக்கறது தானே சமையாம இருக்கணும்.
எள்ளு சட்னி சூப்பரா இருக்குமா, மருமக சூப்பரா வைப்பா.
நம்ம வீடியோ ஒன்று இந்த ஒட்டட்டமும் ஓடியாந்து ஒன்று, எம்மா நான் அங்கே போறேம்மா, ஆ ஒட்டட்டம் ஓடியா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா
ஆமா, எம்மா. நாகரிகமா.
ஏம்மா, ஏம்மா, அந்த டைலாக் சொல்லுங்க. இது பூரா சௌரி முடியுது.
பாப்பா நான் சொல்லுவேன், ஏங்க இங்க இங்க பாருங்களேன், என்னடி நீ இதை பார்க்குற நேரத்தில் அதை காமிச்சிட்டு இருக்க, இங்கே பாருங்களேன் அந்த அம்மா உட்காந்துருக்காங்க, அவங்க ஓட்டட்டம் முடியாது, ஏம்மா நான் அங்கே போறேனே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. செத்தனோடிக்குள்ள பார்த்தீங்கன்னா அடிச்சு அவன் நைட்டோட தூக்கிட்டு வர்றாங்க. நான் அதை பார்த்தேன்.
ஆதிரா ஆதிரா.
அந்த இவங்க அம்மாவுக்கு தாம்மா.
நாங்க அதை விழுந்தோம் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
இவங்க அம்மாவுக்கு இவர் எங்க கடைக்கு போனாரு. கடைக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போறாருன்னா, அத்தா பரவாயில்ல, கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாதிரி நீ வந்துட்ட, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் கடை வீதி போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் எங்க அம்மாவை கொஞ்ச நேரம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு இந்த ஆளு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டான். திருப்பி நான் வீட்டுல இருக்கிறேன், அவளை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு குடுமையை கையில பிடிச்சிட்டு வந்தான். அவ குடுமையை வீட்டுல கொண்டு வந்து இவளை ஆறடி வளர்க்குறான், அவ எவ வீட்டுல வந்தாலும் போட்டு அடிச்சான். அதுக்கு நான் கேட்டேன், எதுக்கு அப்படி அடிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இருப்பா எதுக்கப்பா அப்படி அடிக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அவ என்ன காரியம் பண்ணா கேளுன்னு சொன்னான். அதுக்கு அந்த புள்ள சொன்னான், என்னடி பண்ணுன இப்படி பிடிச்சி உன்னை அடிச்சு கொண்டு வரானே இந்த ஆள் அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மா வீட்டுக்கு போனேன், அவங்க அம்மா நாலு தடவை கூப்பிட்டேன், பேசவே இல்லை, தலை குளிக்கல ஒன்றும் இல்லை, பொம்பளை ரொம்ப அழுக்கா கிடந்தா கிளடி, அதனால கூட்டிகிட்டு போய் பத்து குடம் தண்ணியை ஊற்றி ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் வச்சு நல்லா தலை தேய்ச்சி குளிச்சு குளிப்பாட்டிட்டு பத்து இளநியை பொத்து கொடுத்தேன். அவ பாட்டுக்கு தூங்கி
அது பெரிய ஊர்ல போயிருக்கும் இப்படி இருந்தா, அதனாலதான் அடிச்சு நொறுக்கி அள்ளி விட்டாங்க. அதைத்தான் நான் நினைச்சேன், என்ன இப்படி அடிச்சு தூக்கிட்டு வர்றாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆட சண்டால பார்த்து அந்த விவரத்தை சொன்னோட்டு இப்படி அடிச்சு கொண்டு விட்டாளே, இப்படி கொண்டு விட்டு வந்துட்டாளே, இவ்வளவு முத உயிரோட விடலாமா அப்படின்னு அப்பத்தே நினைச்சேன் நான். அங்க ஒரு சோக்க சொல்லி நாங்க எங்க குடும்பமே சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
அந்த மாதிரி அவன் நல்லதுன்னு தான் போய் செஞ்சா. இந்த ஆளும் தேய்ச்சி குளிப்பாட்டி.
தீபாவளிக்கு தீபாவளிக்கு வாடின்னு கூப்பிட்டாங்களா? அவன் தீபாவளிக்கு வந்தவன், மாமா உங்க அம்மா பாட்டா உங்க அப்பா பாட்டா இருக்குது, உன் பாட்டா எப்ப மாமா வச்சு சாமி கும்பிடுறதுன்னு கேட்கறான். அவளை
ஆ, அதை விடலாமா? அப்படின்னா அப்ப நம்ம அண்ணன் தம்பியில பார்த்து கேட்கிற வாக்கியம்.
அதான். உங்க பாட்டா எப்ப வச்சு சாமி கும்பிடுறதுன்னு கேட்கறான்.
அதனால வெளுத்தி தள்ளிட்டா ஒழுக்க முடி ஒரு கையில இருந்துச்சு, ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்து போட்டாங்க.
ஆமா.
அப்பத்தே இவங்க ஓடியாந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
எப்பயுமேமா என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவான்.
ஆ.
போகும்போது அப்படியே மணவரையில உட்கார்ற பொண்ணு மாதிரி போவான். கடைசியில அந்த இலையை எடுத்து போடுவாங்க பாருங்க.
ஆசீர்வாதம் வாங்கின முகம் லட்சணம் அப்படி.
உன் முகரையில முடிச்சுட்டு போனா விடியுமாக்கு பாவம். அப்படியே மகாலட்சுமி தாண்டவம் ஆடுது எங்க
அப்படி சொல்லாத.
எவ்வளவு லட்சணமா இருக்காங்க, இப்படி பேசுறீங்களே, ஏன் அண்ணன் தம்பியில பத்தி என்கிட்டயே குறை பேசுறீங்க?
எங்க வீட்டுக்காரர் அப்படி சொல்லாதீங்கம்மா.
ஐயோ, அம்மா, ஒரு நிமிஷம்.
கருப்பா இருந்தாலும் கொஞ்சம் முகலட்சணமா இருக்கா?
நான் கலரை தப்பு சொல்லவே இல்லை.
முகலட்சணமா
இன்ன வரைக்கும் கருப்பு தான் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, சிகப்பா இருக்க முகத்துக்கு மஞ்சள் பூசி பொட்டு வைக்கிறத விட கருப்பா இருக்கிறவங்க மஞ்சள் பூசி பொட்டு வச்சா அம்பிட்டு ஒரு அழகா இருக்கும். ஆனா அந்த கருப்பே கேவலப்படுற அளவுக்கு இப்படி ஒரு கலர்லாம் இருக்கக்கூடாது உலகத்துல.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
பிறகு இன்னொருத்தவங்க வ- உப்பு வச்சுட்டு எம்மாய் எம்மாயின்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோவும் பார்ப்போம். அதை பார்த்து பார்த்து அதை சிரிச்சுக்கிட்டு கிடப்போம். நாங்கள் என் குடும்பத்தில் உங்கள் வீடியோவை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடப்போம்.
மக்கள் சிரிக்கிறதுக்காகவே வீடியோ போடுற ஒரே டீம்.
கவலைகள் இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்தோன்னா அந்த கவலைகள் ஓடிரும். எவ்வளோ ஆயிரத்தெட்டு மனசுல கவலைகள் இருந்தாலும் அந்த கவலையை வந்து எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது.
உண்மையா
அந்த மாதிரி சோக்க சொல்லிட்டு.
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற வீடியோ வந்து நம்ம வந்து ஒருத்தர் வந்து திருப்திப்படுத்த முடியாது. இந்த உலகத்துல யாரையுமே நம்ம சந்தோஷப்படுத்த முடியாது. ஏதாவது ஒரு விதத்துல நம்ம சந்தோஷப்படுத்த நம்ம நினைச்சோம் அப்படின்னா ஒரு அழுகிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்க முடியும் நம்ம, இல்லைங்களாம்மா? ஒரு காயத்துக்கு மருந்து போட்ட மாதிரி. ஆனா நம்ம போடுற வீடியோ வந்து ஒருத்தர் அந்த சோகமா இருக்கிற நேரத்துல கூட சிரிக்க வச்சிருது அப்படிங்கிறது நமக்கு கடவுள் கொடுத்த வரம்.
நான் அந்த மாதிரி தான் சேவ் கடையில் உட்காந்துருப்பேன், மன நிம்மதியோட ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தில் இருப்பேன். அப்பங்கும்போது உங்கள் வீடியோ போட்டு நான் பார்ப்பேன். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நானாக சிரிப்பேன். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க கடையில், என்ன லூசா நீயா பார்த்து சிரிக்க, நீ நான் பெத்த மகன் என்னை கேட்போம்.
நான் பார்த்தேன். வேற யாரு வேணாம்? ஆ.
பாப்பா அந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாப்பா அப்படின்னா அதுவும் சேர்ந்து என் கூட சேர்ந்து உட்காந்து பார்ப்போம்.
அதான். அப்ப இன்னொருத்தர் வந்து
அந்த கவலைகள் இருக்கும்போது அந்த இதை பார்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சிரிப்பு ஆதரவு கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளவுதான்.
ஏம்மா முளைப்பாரி போட எப்படி வேற ஊருக்கு?
நீ என்னைக்கு போன் போடுறியோ அன்னைக்கு நான் வருவேன்.
போடுறதுக்கு சொன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற மாவளே அப்படிம்பா.
நீ என்னைக்கு கூப்பிடுறியோ அன்னைக்கு வாரேன். இப்ப புரியாதே இருக்கே.
உண்மையா சொல்லுனே.
உண்மையை கூப்பிட்டா தானே வர முடியும். கூப்பிட திடீர்னு மரதக்காரங்களை கூப்பிட்டுருவா.
பாத்து.
அப்படியா?
ஆயிரத்தி ஐநூறு முளைப்பாரி ஒரு மரதக்காரங்களை
அப்படியெல்லாம் சொல்லாத ஆத்தால பார்த்து நீ.
என் மகளுக்கு கேளு, நேரம் தானே சொல்றேன். ஆயிரத்தி ஐநூறு முளைப்பாரி ஒரு
ஓரத்துல உட்காந்துக்கிட்டு சோத்த உன்னை சாப்பிட்டுக்கிட்டு இது பேசிக்கிட்டு இருக்க கொடுமையை பார்க்கணும் இது.
ஆ. எம்மா முளைப்பாரி போட கோயம்புத்தூர் வந்தா அவத்தான் முதல்ல வந்தா. மதுரைக்காரங்க கூப்பிட்டுன்னு சொல்றா இல்லையா, முளைப்பாரியை போட்டுட்டு மகளே நான் முளைப்பாரி எல்லாம் போட்டு வச்சுட்டேன், மூணு நாளுக்கு இருந்துச்சு சொல்றான். நல்லா பயிரெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மகளே நான் இன்னொரு கோயிலுக்கு போய் பூசை பண்ணிட்டு வரேன், நீ அது வரைக்கும் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஒரு தொட்டிக்கு அஞ்சு அஞ்சு சக்கு தண்ணி ஊத்துனான்.
அஞ்சு அஞ்சு சட்டி தண்ணி ஊத்துனா அழுகி போயிருமில்லனே.
அப்படித்தான் போயிருக்கு.
ஐயோ, என்ன பேசுற நீ? ஒரு பக்கம் தண்ணியாவது சொல்லு.
அப்புறம் சொல்றேன், அப்புறமா போன் போட்டு கேட்கறா, ஒன்பதாம் நாள் போட்டு கேட்கறா, ஏம்மா மகளே அந்த முளைப்பாரி ஒரு போட்டோ எடுத்து அனுப்புடி அப்படின்னா, நானு முத நாள் அஞ்சு சக்கு, ரெண்டாவது நாள் அஞ்சு சக்கு, சும்மா ஏழு நாள் அஞ்சு அஞ்சு சக்கு ஊத்தி ஆறாவது நாள் நல்லா வளர்ந்து மூட்டு வயிற வந்துருச்சு. ஏழாவது நாள் தான் இப்படி இருந்துச்சு. ஏம்மா எட்டாவது நாள் இங்க பாரும்மா, ஒன்பதாம் நாள் ஒண்ணுமே இல்லை. என்னத்த சொல்லு, அப்புறம் போன் போட்டு சொல்றேன், எம்மா நான் முத நாள் தாண்டி உன்னை அஞ்சு சக்கு ஊத்த சொன்னேன் அப்படிங்கிறான்.
அதிகாரம் சாதிச்சிருச்சு.
எங்கேயாவது முளைப்பாரி ஐம்பது முளைப்பாரிக்கு பதினஞ்சு குடம் தண்ணி கொண்டு போய் ஊற்றுவாரு ஒரு நாளைக்கு.
எங்க அண்ணன் செய்யற உடம்பா நீ என்னத்துக்கு அந்த மாதிரி சொன்ன?
ஏம்மா முத நாள் அஞ்சு ஒண்ணு
இந்த அண்ணனுக்கு வேற
நீங்க சொல்றது தெளிவா சொல்லுங்க.
திருவிழாவுக்கு கூப்பிடலன்னு சொல்லிட்டு
நீ கூப்பிட பொங்கலுக்கெல்லாம் நீ கூப்பிடு.
சொல்லிட்டு
வேற உலக பிராடுக்காரி.
நீ நான் நான் இருக்கேன், இனிமே கூப்பிடு பொங்கல்.
ஏமா அவளை கூப்பிட்டு எங்கம்மா தங்க வைக்க?
ஏன் வீட்டுக்கு வா.
இப்பதானே சொல்ற.
ஆ.
நான் அடுத்து பொங்க இந்த ஐயாச்சி பொங்கலை கூட்டு வந்து தங்க வச்சு.
ஆமா.
ஆமா.
என் வீட்டுக்கு வரட்டும், என் வீட்டுக்கு ஆ.
இப்ப இவ வந்து என் வீட்டுல தங்கிருவா. என் பேத்தியா தங்கிருவா. அவ தங்குவாளா?
ஏமா?
ஏன்?
அவன் தான் இந்த ஏசுக்குள்ளேயே அந்த மூஞ்சி இந்த வேறு வருது.
இல்லம்மா.
அதை பாரு, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? யோசிக்கணும் நாளைக்கு.
அம்மாய், என்னை கொண்டு போய் நீ வந்து ரோட்ல படுக்க வச்சாலும் படுப்பேன்.
சீ, மாமாக்கு மனசாட்சி வேண்டாமா? இப்ப இந்த நகைச்சி சொல்லிட்டான்.
நாங்க எங்க இருந்து வந்தோம்?
இப்போ இப்போ இந்த வருஷத்துக்கு கூட்டு வந்து இங்க தங்க வச்சிரு.
அங்க இருந்து தானே வந்தோம்.
நீ நாட்டுக்கு இங்க இரு, நைட்டுக்கு அங்க வந்துரு, பகலுக்கு இங்க வந்துரு, அவ்வளவுதான்.
ஆமா. சரி.
என்னப்பா?
ஓகேம்மா, சந்தோஷம்.
ஆமா.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிமையான ஒரு இரவு வணக்கம். வந்த இடத்துல என்னோட உறவுகள் எல்லாத்தையும் பார்த்ததுல வீடியோக்கு வாடினா ரொம்ப கஷ்டப்படுவா. போன்ல வந்து ஏய் போனை கட் பண்ண அப்புறமா பேசுறேன். இந்த வீடியோ நான் அண்ணியா தான் இருக்கட்டும், ஆறு வேணா இருக்கட்டும். இப்ப நான் அன்னிக்கு என்ன என்ன வேணுமா? இட்லி கேட்கறாள் அண்ணி, அடுத்து சொல்லு சுடுதண்ணி குடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்த இடத்துல ஒரு வீடியோ போட்டுட்டோம்.
தோசை கேட்கறாளா?
உறவுகள் எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சொல்லுங்க. ஒரு அமுத்து அமுத்த சொல்லுங்க.
பக்கத்துல மேல பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எங்க அண்ணன் சொல்லியிருக்கு. நான் சொன்னா எங்க அண்ணன் இருக்குது போதாதா எனக்கு? எங்க அண்ணன் இந்த அண்ணன் இருக்கு, இந்த அண்ணன் இருக்கு.
போடுங்க.